குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பியிருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி 2025 நவம்பர் 12 முதல் 2026 மார்ச் 12 வரை 120 நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும், உறவுகள் சீரடையும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. 120 நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். இப்பொழுது குரு வக்ரமான பிறகு துலா ராசியாகிய உங்கள் வாழ்வில் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். உங்கள் 10ஆம் வீட்டில் குரு வக்ரமாவார். வக்ரம் என்றால் என்னவென்றால், எந்த வீட்டில் கிரகம் வக்ரம் அடைந்ததோ அந்த வீட்டின் மீது கவனம் செலுத்துவது, அதை உள்நோக்கி ஆழமாக பார்ப்பது, அதை பற்றி சிந்திப்பது, ஆராய்ச்சி செய்வது, மற்றும் அந்த கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் அந்த வீட்டில் இன்னும் எவ்வளவு நல்லது செய்ய முடியும் என்று பார்ப்பது. கெட்ட நிலையில் இருந்தால் எவ்வளவு கெட்டதை செய்ய முடியுமோ அவ்வளவு கெட்டதை செய்யும். இங்கே குரு உச்சம் பெற்று வக்ரமடைந்திருக்கிறார். கடக ராசியில் உங்கள் 10ஆம் வீட்டில் வக்ரமடைந்திருக்கிறார். நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? அப்படியானால் இது மிக நல்லது. இதனுடன் அவர் இங்கே 9ஆம் வீட்டின் பலனையும் உங்களுக்கு தருவார். ஏனென்றால் அவர் வக்ரமாக இருக்கிறார். அவரது கவனம் இங்கும் அங்கும் இருக்கும் 10ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீட்டில் இருக்கும். 9ஆம் வீடு அதிர்ஷ்டத்தை குறிக்கும். குரு இங்கே அதிபதியாவார். முதலில் நீங்கள் சந்தைப்படுத்துதல் சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணம், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்தால், அல்லது நீங்கள் பயணம் செய்யும் வேலை செய்தால், இன்றைக்கு இங்கு நாளை அங்கு என்று விமானத்தில் செல்கிறீர்கள், ரயிலில பயணம் செய்கிறீர்கள், எங்கோ பயணம் செய்யும் வேலையை செய்கிறீர்கள் என்றால், இந்த குரு வக்ரமான பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல வழி தெரியும். இந்த குரு உங்கள் 10ஆம் வீட்டில் வக்ரமடைந்திருக்கிறார். 10ஆம் வீடு தொழிலை, வேலை செய்யும் இடத்தை குறிக்கும். இங்கே வக்ரமானால் நீங்கள் எப்படி சும்மா இருக்க முடியும்? நீங்கள் சிங்கம், நீங்கள் சிறுத்தை. 10ஆம் வீட்டில் வக்ரம். இதன் பொருள் உங்கள் வேலையை, உங்கள் பணியை எப்படி சிறப்பாக செய்வது என்று ஆழமாக பார்ப்பது. நான் எப்படி முன்னேற வேண்டும், நான் எப்படி சுய தொழில் செய்ய வேண்டும், அல்லது நான் எப்படி ஒரு நல்ல வேலையை செய்ய வேண்டும். இதைத்தான் குரு இப்போது உங்களுக்கு 10ஆம் வீட்டில் கற்றுக் கொடுக்க போகிறார். இதனுடன் அவர் 9ஆம் வீட்டின் பலனையும் தருவார். அதாவது அதிர்ஷ்டமும் உங்களுக்கு துணையாக இருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னேன், இது 2026 ஆம் ஆண்டிற்கு ஒரு மிகப்பெரிய வெடி, ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதனுடன் குருவின் பார்வை எங்கே விழுகிறது என்று பாருங்கள். உங்கள் 4ஆம் வீட்டில் விழுகிறது, உங்கள் 6ஆம் வீட்டில் விழுகிறது, தனது சொந்த வீட்டில். அதாவது நீங்கள் ஏதாவது போட்டியிலே விளையாட்டுகளில் இருந்தால், நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால், விளையாட்டில் செல்ல விரும்பினால், அது கிரிக்கெட்டாக இருக்கலாம், கால்பந்து ஆக இருக்கலாம், ஹாக்கியாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும், அல்லது ஏதாவது ஒரு போட்டியில் நீங்கள் பங்கேற்க விரும்பினால், இந்த வக்ரகுரு உங்களுக்கு முழுமையாக துணை புரிகிறார். எப்படி? இந்த வக்ரகுருவின் பார்வை உங்கள் 6ஆம் வீட்டில் விழுகிறது. 6ஆம் வீடு அவருடைய சொந்த வீடு. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. நீங்கள் முன்பு ஏதாவது கடனால் நான் கஷ்டப்படுகிறேன், கடனால் நான் துன்பப்படுகிறேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால், இந்த 120 நாட்கள் உங்களுக்கு ஒரு வழி நிச்சயமாக கிடைக்கும். யாராவது உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வார்கள். இந்த 120 நாட்களில் உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 120 நாட்களுக்குள் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள், ஏதோ ஒரு விளையாட்டை ஆடுவார்கள் இந்த 120 நாட்களில். ஆனால் காலம் முடிவதற்குள் அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு மற்றும் மார்ச் 11 வரை உங்கள் எதிரிகள் அதிகரிப்பார்கள். கவனமாக இருங்கள்.
அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் குருவின் பார்வை உங்கள் ஆறாம் வீட்டின் மீது விழும். உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு அதிக யோகங்கள் உள்ளன. இது 2026ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். நான்காம் வீட்டில் குருவின் பார்வை உள்ளது. இப்பொழுது நீங்கள் சொத்தில் என்ன செய்கிறீர்கள் என்று பாருங்கள். சொத்தில் ஏதாவது புதுப்பித்தல் செய்வீர்கள், கட்டுமான வேலைகளை தொடங்குவீர்கள், அல்லது ஒரு சொத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள், அல்லது சொத்து சம்பந்தமாக எங்காவது ஓடிச் செல்வீர்கள், பயணம் செய்வீர்கள், சொத்து சம்பந்தமாக எங்காவது வருவீர்கள், போவீர்கள். இது எனக்கு இங்கே தெரிகிறது, கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் ஆம், இந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்டு. இப்போது நான் இன்னொன்றை சொல்ல விரும்புகிறேன். குருவின் பார்வை உங்கள் இரண்டாம் வீட்டின் மீதும் உள்ளது. இரண்டாம் வீடு குடும்பம், பேச்சு, பண இடம் ஆகியவற்றை குறிக்கும். வக்ர குருவின் பார்வை உங்கள் இரண்டாம் வீட்டில் உள்ளது. நீங்கள் இங்கே ஒரு பைசா கூட சேமிப்பீர்கள். மிக யோசித்து இங்கே பணம் செலவு செய்வீர்கள். ஆனால் எந்த விஷயங்களில நான் சொன்னேன், சொத்தில், முதலீட்டில், ஏதாவது நல்ல வேலைகளில், ஏதாவது பெரிய வேலைகளில் உங்கள் பணம் இங்கே நிச்சயமாக செலவாகும். ஆனால் இரண்டாம் வீட்டில் குரு பார்ப்பதால், வக்ரமாகி பார்ப்பதால் பணம் வரும். நீங்கள் யாரிடமாவது நீண்ட நாட்களாக பணம் கொடுத்திருந்தால் 1 வருடம், 2 வருடம், 3 வருடமாக இந்த 120 நாட்களில் உங்களிடம் திரும்பி வரும் வாய்ப்பு மிக நன்றாக உள்ளது. அல்லது நீங்களே அவர்களிடம் சொல்வீர்கள், அல்லது தானாகவே உங்களிடம் பணம் வந்துவிடும், செல்வம் வந்துவிடும். ஆம், வரும் என்று எனக்கு தெரிகிறது. இதனுடன் நீங்கள் உங்கள் பேச்சு, திறமைகள், வேலை செய்யும் இடம் ஆகிய அனைத்து விஷயங்களிலும் மாற்றத்தை கொண்டு வர முயற்சி செய்வீர்கள். முயற்சிகள் போடுவீர்கள், உங்கள் உழைப்பில் முயற்சிகள் போடுவீர்கள், உங்கள் மேலாண்மையை மேம்படுத்துவீர்கள். வங்கித்துறை நன்றாக இருக்கிறது, ஆவணங்கள் துறை நன்றாக இருக்கிறது. இங்கே உங்களுக்கு கணினி சம்பந்தப்பட்ட அல்லது ஆலோசனை சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்கிறீர்கள் என்றால் இவை அனைத்தும் துலா ராசிக்கு இந்த குரு வக்ரமான பிறகு மிக நன்றாக இருக்கும். நான் சொன்னேன், 9ஆம் வீட்டிற்கும் வருவார். டிசம்பர் 3ஆம் தேதி 9ஆம் வீட்டிற்கும் வருவார். எனவே அதிர்ஷ்டம் சம்பந்தமாகவும் உங்களுக்கு முழு ஆதரவு தெரிகிறது. டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு தந்தையின் ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் சுக்கிரனின் மூல மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். ஓம் த்ராம் த்ரீம் த்ராவும் ச சுக்ராய நம. இதை 108 முறை நீங்கள் பின்பற்ற வேண்டும். தினமும் அனுமன் சாலிசா படியுங்கள். காலையில் ஓம் நம சிவாய ஜபத்தை நீங்கள் தினமும் செய்யுங்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பசுவுக்கு சேவை செய்யுங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும். அது உங்களுக்கு மிக நன்றாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள், கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.